மயிலாடுதுறை கும்பகோணம் பிரதான சாலை காவேரி நகரில் சாரங்கபாணி நினைவு பாலம் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை செய்தியாளர்களிடம் பேசினார். மயிலாடுதுறையின் அடையாளமாக இருக்கின்ற சாரங்கபாணி இரயில்வே மேம்பாலமானது பழுதடைந்துள்ளது. உடனடியாக இதனை புதுப்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்திலும், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடத்திலும், பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களிடத்திலும் கோரிக்கை வைக்கப்பட்டு உடனடியாக மராமத்து பணிகள் மேற்கொள்வதற்காக ரூபாய் 6 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பாலத்தை பொறுத்தவரையில் 1974ஆம் ஆண்டு கலைஞர் அவர்களின் முயற்சியால் கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. 50 ஆண்டு காலம் கடந்திருக்கும் இந்த இரயில்வே மேம்பாலத்தில் பல கோடிக்கணக்கான வாகனங்கள் கடந்திருக்கின்றது. இந்த மராமத்து பணிகள் மிகவும் முக்கியமானது. ஏதேனும் விபத்து ஏற்படாத வகையில் இப்பணிகள் நடைபெற்று வருகிறது என்றார்.
எக்ஸ்பேன்ஷன் ஜாயின்ஸ் மற்றும் அந்த பாலத்தின் தூண்கள் இருக்கின்ற அந்த பேரிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் பழுதடைந்திருந்தது. உடனடியாக இதனை புதுப்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்திலும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடத்திலும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவ அவர்களிடத்திலும் கோரிக்கை வைக்கப்பட்டு உடனடியாக அந்த மராமத்து பணிகள் மேற்கொள்வதற்காக 6 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.